நீங்கள் என்ன பண்ண போறோம்னா மீன் பிடிக்க போகிறோம். இந்த இதுக்கு குளம். இப்போ கீஸ் போய் எடுத்துக்கிட்டாச்சு நம்ம ஆயுதத்தை.
Astronomical unit.
பார்த்தீங்கன்னா நிறைய மீன் நிற்கிது.
ஏன் மைக்க போட்டாது?
ஒரு மீன் மாட்டிடுச்சு, குட்டி மீன். பாட்டில் எடுத்துருவாங்களா பைத்தாங்களா?
ஓட்ட பையில பிடிக்கிறதா அண்ணன்?
உனக்கு பாட்டில் எடுத்துருவாடா. இந்த போது பாருங்க,
பெருசா சொன்னது, பெருசா சொன்னது.
ஊத்தி ஊத்தி பாருங்க. நிக்குதாங்க.
எங்கடா பாசி அள்ளிட்டு வந்து மீனுங்கிறோம்.
இங்க பாரு, நாலு ஓரத்துல பாருங்க. உண்மை இந்த பாரு, இந்த பாரு, குட்டிடா.
எங்கடா
அஞ்சு படுக்குன்னு விட்ட மீன் ஓடிச்சு. மூணு மீன் நிக்குதான் பாருங்க.
யாரு அந்த குளத்துல நீ போடலாம்.
அவ்வளவு மீனுங்களா? ஹலோ,
மீன் இல்லடா, வர்றா.
அவன் பாசி அள்ளிட்டு வந்து மீன்.
நான் பார்த்து இந்த வாட்டி அது அங்க கத்திக்கிட்டு சொல்ல மாட்டேன். இந்த வாட்டி வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க போறோம். இந்த இருக்கு குளம். மீனை பிடிச்சி நம்ம ஃப்ரெண்ட்ஸில் கொடுக்க போறோம். வாங்க போய் மீனை பிடிப்போம்.
வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ பாத்துரா, குளத்துல வந்துடாத.
அவன் ஏற்கனவே குளத்துல முழுங்கிட்டு இருக்கான்.
ஏ பாத்துரா,
அங்க ஒரு குரூப் புடிச்சிட்டு இருக்காங்க. அந்த
அங்க ஒரு குரூப் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
குளத்து பேரு பற்ற குளம்.
இப்போ வந்து நம்ம எங்க பிடிக்க போறோம்?
இந்த குளத்துக்கு பேர் என்ன?
அந்த குரூப்பை ஃபர்ஸ்ட் விரட்டி விடுங்க.
பட்டக்குளம்
இரட்டை குளம் ரெண்டு கலர் இருக்கு.
PK boys.
அங்க யார கத்துறாங்க?
பச்சை கிளி பெரிய,
பச்சை கிளி.
பச்சை கிளி பெரிய. மாடிச்சா இல்லையா?
குளத்துல இறங்கி பிடிக்கிறாப்புல தலைவன்.
ஒரு மீனையும் காணோம்.
ஏ மழை மீனை பிடிச்சிட்டாங்கடா.
இங்க கூட்டமா ஒரு மீன் போயிட்டு இருக்கு.
டே மீனை பிடிச்சிட்டு வேற இவர் பேசுங்க.
அவங்க வேட்டியை வச்சுட்டு நிக்கிறாங்க. வேட்டி.
அவ்வளவுதான். இல்ல இல்ல மாட்டி இல்ல, ஒரு சாம்பிள் பார்த்து.
என்னடா பிடிச்சா வெள்ளாமுடியா?
இது கடலாட்டமே இருக்கு. வாங்க இறங்கி குளிப்போம்.
உள்ளுக்குள்ள திமிங்கலம்.
டேய் இழுத்து விட்டுற போது தண்ணியில பாத்து. அவ்வளவுதான். என்னது பொத்து
அட அங்கிட்டு விட்டாடா.
ஒண்ணுமே இல்ல.
மீன் மீன் பாண்டி மீன்
பாண்டி மீன் சமீர் ஏழை விடுற.
இதெல்லாம் போச்சு. கீழே இறங்கணும்னு
பேண்ட் அப்படி போவண்டா, நடந்து போவண்டா, போலாம்ல.
போலாம் போலாம்.
ஏற உள்ள
ஆழம்லாம் இல்லையில, எது வரையும் ஆழம் இருக்காது.
அங்க வரையும் ஆள் இல்லை.
போவேன் சும்மா போய் கட்டு.
ம்
நானும் வரேன்டா.
பைத்தியம் வெள்ளச்சிப்பா.
இன்பன் போல யாரு
யாராவது
நம்ம குடியேறு, நம்ம கரையிலே ஏறும்.
பாசியா இருக்கு.
நாங்க மீன் பிடிக்கிறதுக்காக நாங்க குளத்துல இறங்கி
கரையிலே
இங்கே நில்லுங்க, அங்கிட்டு வராதையே மீன் போயிடும்.
மீனவன்னு சொல்லிட்டாப்புல. இவர் மறு பேச்சு கிடையாது, நம்மளுக்கு மறு பேச்சு கிடையாது.
ஏ இங்க பாரு ரியாஸ்,
டேய் ஆழமே இல்லடா, இறங்கி வாங்கடா.
இவன் ஹாசிக்கு இறங்குவான்.
அந்த கட் பண்ணுங்க அந்த மீனை பார்த்துக்கிறேன். பைத்தியம் அவ்வளவு மீன் நிக்குதா? ஏ மச எவனாச்சும் என் கூட வரியா? ஒரு கூல நிக்கிறேன், புரிய போ.
என்னால வாப்பா இங்க அவ்வளவு பெரிய ஒரு பெரிய மீன் கிடைக்கும்.
இங்க பாருடா,
போடுறா ரெடி ஸ்டெடி.
இங்க போற அவ்வளவு மீன் நிக்குதுடா.
வலைய தர மாட்டேங்கிறானோ.
டேய் வலை எங்க அந்த பூப்ப இங்க புடிச்சிட்டு
இது யார் இங்க கேட்கலடா? டீ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காடா. யூடியூப் சேனல் இருக்குடா.
மீன்ரோ
துணியை தாங்கடா. இது எவனாச்சும் வாங்கடா என் கூட.
நான் போவாடா டே.
இங்க பாரு எவ்வளவு இருக்குன்னு பாருடா மீனை.
காலை கலங்கி திப்பான்டா அவன்.
நான் போவாடா டே. நமக்கு ஃபுல்லா பிடிச்சி.
குளத்துல வந்துடாதே யாரும்.
அவனுக்கு உங்களுக்கே வச்சுங்க நீங்க தாங்க.
இரு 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 இங்க
டே
ஒண்ணுமே இல்லடா பாத்தியா?
இரு, மாட்டிக்கிச்சுடா, தூக்குடா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
குட்டி மீன் அதெல்லாம் பத்த. உங்களுக்கு பெரிய மீன் விட்டுட்டான்.
டேய் என்னடா ஆமா குட்டி மாட்டிக்கிச்சா?
உங்களுக்கு பெரிய மீன் வாங்கி தரேன்,
லூசு பையல, ஏன்டா
டேய் ஆமா குட்டி அட மாட்டினுச்சு.
பெரிய மீன் வாங்கி தரேன்.
ஏய்
அந்த மீனை காட்டு உனக்கு எந்த மீனை பாட்டு கட்ட
கெண்டு எங்கடா இதடா?
கெட்டு மீனை பாக்குறீங்களா அம்சா?
எங்க இருக்கு அந்த மீன்?
கெண்ட மீனாம.
ஏ வேணாம் வேணாம், அப்படியே பார்த்து.
அம்மா என்ன மாட்டிக்கிட்டோம்.
என்னது அம்மாவா?
நன்றி நன்றா போய் நண்டி புடிய போட்டுறவா?
எங்க எங்க வேணாம் வேணாம், நான் பிடிக்கிறேன்.
புடிய போடுறா, அவ்வளவுதான்டா. அட்ரா, அழுத்துறா அழுத்துறா அழுத்துறா, தூக்குடா.
காலில் தான் நடந்தோம்.
ஆஞ்சா இங்க நண்டை பாருங்க ஆஞ்சா.
கொத்தி விட்டுச்சுடா.
ஏ என்னடா சின்ன நண்டு தானடா.
அந்த
ஆஞ்சா நண்டை பாருங்க, இப்ப பிடிக்குமா பாருங்க தலைவன்.
அந்த நான் பாத்துக்கிறேன்.
ஏ விட்டுறாடா, டே விடாதடா, புட்றா.
அந்த நிக்குது
ஆழத்துலயே நிக்குதா நீ அந்த தண்ணியில?
போச்சு, விடு விடு. நிறைய நண்டு நிக்குது அம்சா.
புடி புடி.
ஏ உர்றா, புடிச்சிட்டு போய் கரையில வச்சிருவோம்டா ஆளை.
இல்ல இங்க இல்ல. நவாரி நவாரி, நீ எங்கிட்டு வாடா.
தெரியல. அப்படியே போட, அப்படியே போட, அப்படியே போட.
நான் கச்சி கட்டிக்கிறேன்.
எல்லாம் மைக்கு விழுந்துடக்கூடாது.
அம்மா அப்படி
பாய்டா, நான் அந்த டீமுக்கு போயிட்டு வரேன். நமக்கு வாங்கிட்டு வந்துடுறேன் எல்லாத்தையும்.
நீங்க மட்டையில தான் நடந்து போவேல.
அப்படி உள்ள போ, போக முடியாத உன்னால? நீ தான் பெருசா வெட்டியா இருக்கியா? அங்கிட்டு போடா.
பாய்டா
ஆளெல்லாம் இருக்காதுடா, இறங்குடா.
ஆடை இருக்கான்னு கேட்க மாட்டேன்.
முடியாம நானே
வந்துருச்சுடா.
நில்லு நில்லு நில்லு. அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு.
என்ன மட்டும் போக வச்சுட்டு
பைத்தியம் போடுற போடுற, அப்படி
வாடா டே, இந்தல நிக்குது.
இங்க பாரு ரத்தத்தை.
போடு போடு போடு,
என்ன இவ்வளவு இவ்வளவு மீன்?
போட்டுக்கிட்டே வா.
இந்த செடியை பிடிச்சி அழிச்சு விட்டேன், முள்ளு இருந்துக்குது.
பைத்தியம், இப்படி வாடா, இப்படியே வாடா, போட்டுக்கிட்டே வாடா.
அது பவுன் அந்த தம்பி.
உள்ள அமுக்கு,
உள்ள அமுக்குடா,
மாட்டிக்கிச்சுடா, தூக்குடா.
மாட்டி வச்சு போங்க. பைத்தானே புத்துள்ளுடா. இல்ல லேசா தண்ணி என்னோட பாட்டில் எடுத்துருவாங்கடா.
பிடிச்சியால.
எங்க
பெரியது
டேய் கீழே போட்டுறா.
அங்க வருங்க.
அவன் பெருசு.
கெண்டு ஏன் கெண்டு
கிடா கிடா கண்டா கண்டா.
இத புடா, டேய், இத புடா.
பைத்தியம் என்ன?
ஆட்டி பாப்போம் யாரா பிடிச்சது?
நாங்க தான்.
தம்பி இங்க ஆட்டி விடுறதுனால உங்களுக்கு இவ்வளவு பெரிய மீன் வருது சார்.
சும்மா இருங்கடா.
சந்தோஷ்
ஹாய் காய்ஸ், அம்மானுக்கு என்ன?
நவர்ற பைத்தவன் மீன் படையில இறங்கிட்டா நான் விட மாட்டேன் தெரியுமில.
சரி சரி, ரொம்ப பேசாத.
கீழே இறங்குடா.
மீன் பிடிக்கிறது.
நவர்ற நவர்றா.
ஏ ஆ நிமிஷம் வீடியோ எடுக்க விட்றா, போயிட்டு குறுக்க குறுக்க நிக்காதடா.
அப்படியே போடா.
என்ன
கீழே அமுக்கு, கீழே அமுக்கு, எல்லாம் வருவேன். கீழே நல்லா கீழே அமுக்குடா பைத்தவன்.
ஏன் சொந்தக்கார உள்ள வர்றது?
பைத்தியம் நீ வராடா. இந்த பூவா எதாவது அவசரப்படாத, நிறைய வருது.
வலிக்குதுடா.
பைத்தியம்
ரெண்டு மூன்றா, ரெண்டு மூன்றா.
கெண்டு
பைத்தியாருனா குத்து குத்து அள்ளி வச்சுடா. யாசம் நான் வந்து தூக்காம நிக்கிறான் பாரு.
ஒரு மீன் பத்திரா போதுமா? எல்லா மீனும் வரணும்ல.
நிறைய மீன், மூணு மீன்டா.
அப்படி அமுக்குடா கீழே, அப்படியே அமுக்கிக்கிட்டே வாடா. கீழே அமுக்குடா.
அமுக்கி அப்படியே அமுக்கிட்டு போ.
நீ அப்படி எவ்வளவு வாங்க.
இங்க பாருடா, வாடா டேய், அப்படி வாடா.
ஏ பயப்படாம போங்கடா. கல்லு கவுத்து விடுறா.
அப்படி கீழே கீழே அமுக்கி வை, கீழே அமுக்கி வை. நான் அனுப்பி விடுறேன் மீனையெல்லாம்.
ஆழமே கிடையாது.
ஆ கிடையாது, தண்ணியா தெரியுமா?
இந்த இந்த ஹை ஹை. புரியுதா? கீழே அமுக்கி வை, கீழே அமுக்கி வைடா.
ஏன்டா அஞ்சா
இந்த மீன் வருதுல.
நவர்றா, நீ அங்கிட்டு போலாமா வீட்டுக்கு? நான் பயந்துக்கிட்டே நிப்பான்.
இல்ல இல்ல இல்ல, மெதுவா மெதுவா. இல்ல இல்ல டேய், மீன்
அவ்வளவு மீன் இங்கிட்டு எடுத்துட்டு வாடா.
பைத்தாங்க.
அப்புறம் ஏன்டா என்ன தள்ளுறா மட்டும்?
நிறைய மீன் வந்துச்சா.
பெரிய டப்பா எடுத்துட்டு வாங்கடா, துள்ளுதுடா இது.
கீழே அமுக்குடா, மீன் நிக்குதுடா. நான் அனுப்பி விடுறேன்டா. நீ ஏற்கிறங்க அது எவனாச்சும் வேட்டி விடு, வேட்டி விடு.
அந்த நிக்கிறாடி மீன்றாடி. நான் பாத்துக்கிறேன். நீ
இந்த இங்க பாருங்க, அணிஞ்சா எல்லாம் கும்பலா நிக்குது. வெயிட் செத்துறா.
என்ன ஆழமா இருக்கு.
ஆசைக்கு வேணாம் நம்மட மீன். கீழே வை, கீழே வை.
நான் மட்டும் எப்படா பிடிக்க முடியும்?
அங்கிட்ட போய் எவனாச்சும் வேட்டி விடு போடு. இந்த இங்க நிக்கிறான் சார், பெரிய மீன். போடா டேய். பீடி
விரட்டி
வருது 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 வருதுடா.
அந்த போய் பாருடா, அங்க நின்றா ஒருத்தவன். வேட்டி விடுறா போய், வேட்டி விடு, வேட்டி விடு, வேட்டி விடுறா.
இந்த முள்ளு செடியை எவன்டா வளர்க்குறது?
நீ அம்மா வளர்க்குறது.
சனியை காலில் குத்திக்கிட்டே இருக்கா அப்பையில இருந்து.
ஏ வேட்டி விடுற, இப்ப வேட்டி விடுற, எல்லா மீனும் வரும்டா.
பாம்பு கீம்பு வந்துடாதுல.
துள்ளுதா நல்லா பாம்பு வரும்.
பெரிய ஆளுங்கிற. வீடு அப்படியே வை, எல்லா மீனையும் வேட்டி விடுறேன்.
வருது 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 வருது.
குட்டியோட வயிற்றுல குட்டியோட
ஒரு சதி சதி எல்லாம் வாட்டும்டா, அது மட்டும் வரக்கூடாதுடா.
வேட்டிரோ
எல்லா மீனும் வாட்டும். ஒரு மீன் வந்தா சரி வராது. ஒரு மீன் வந்தா எல்லா மீனும் வரும்.
நான் போடாடி எல்லா மீன் நினைச்சிக்கிட்டு இருக்கேன், நம்மளுக்கு தண்ணியில இறங்க தெரியாது. டீடி
அன்னைக்கு அழகா.
நான் தம்பி உமர் புடிச்சான்ப்பா உட்காந்து.
அமைக்கணும்டா. சித்திர பைத்தியம் பெரிய மீன்டா.
டப்பா இருந்தா இருக்கு.
அவ்வளவு மீன்டா. நான் அங்கிட்டு போய் வேட்டான் அஞ்சு இங்க நிக்கிறானு வந்தா.
ஏ பாதி மீன்.
தட்டம் கடிக்குதுடா வந்து. வேற ஏதோ நினைச்சி.
இங்க அவ்வளவு மீன் உள்ள நிக்கிறா.
இந்த வரண்டா, வெயிட் பண்றா. நான் அல்லாட்ட போயிருவானு பயமா இருக்க. ஏன்டா அங்கிட்டு ஃப்ரீயா இருக்குல்ல? டேய் நான் ஃப்ரீயா இருக்குல்லன்னு கேக்குறேன். கால் நடந்து போற அளவு இருக்குல்ல?
ஏ அங்க வர்றா.
ஏ அங்கிட்டு தான் வருது, அங்கிட்ட ஒரு மீன் வருது பாத்துக்க. இந்த இந்த இந்த
டி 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 உன் தூக்குடா டேய், பேக் பக்கடா எவ்வளவு மீன் பண்றா.
வேணாண்டா, அங்கிட்டு தான்டா வரும், அங்கிட்டு தான்டா வரும்.
ஏத்துக்க போறேன்.
கெண்டு சரியான
பைத்தியம். விட்டுட்டா விட்டுட்டா விட்டுட்டா.
எங்கடா பாத்துக்கலாம்.
எங்கடா ஒண்ணுத்தீங்கண்ணா?
நிறைய மீன் இருந்துச்சு.
அது துள்ளு துள்ளு கெண்டு.
மீனா நம்மதான்.
எங்க
புடி புடி.
ஏ கெண்டு ஆசையா வெள்ள இருக்கும்டா, போய் வாங்கிக்கோங்கடா.
பைத்தியம்.
ஏய் இந்தாங்கடா.
பெரிய கெண்டா.
எங்கடா?
ஏய் எவனாவது பாக்கெட் எடுத்துட்டு வாடா. பாக்கெட் ஒண்ணு இல்ல. ஏய் இந்தாங்கடா. இந்தாங்கடாடா. பாக்கெட்டே இல்லடா.
என்னடா இந்தாங்கடா?
தண்ணிய விட்டு வச்சிருக்க சார்.
இங்க பளிங்கி கூட கிடைக்க மாட்டேங்குது.
எடுத்து வாடா, அவ்வளவு பெரிய மீன்டா.
என் காட்டு பாப்போம், காட்டு. எவ்வளவு பெருசு?
சரியான பெருசு.
சரியான பெருசுங்கிற. காட்டுங்க பாப்போம்.
செத்த ஹாசிக்கு செத்தராரு செத்தராரு வச்சதா.
எங்க
பெருசுடா கண்டு.
எங்கடா?
சீன வாடா டே.
டேய் கொஞ்சம் தண்ணி புடிங்கடா, செத்துருண்டா.
இங்க பாருடா கையில.
இல்ல இருக்கிற நீ வந்துட்டா நீ குடுடா டே.
ஒரு பாட்டு பயலுடா.
பெருசுடா.
ஒரு மீன் செத்துருச்சு எடுக்கிறது. அதுதான் நானும் எடுக்கலாங்கிற ஒரு டப்பா கூட.
நான் ஒரு பாட்டிலடா.
ஏய் வச
டேய் அஃப்ரா போகாதடா, மீன் நிக்குதா.
எதுனா
வேட்டிதான். ஏய் கீழே வைடா கொஞ்சம்.
ஏன் தூக்கி கட்டே, ஏன் இது பண்றா?
ஒரு டப்பா. காமிடா காமிடா டேய் காமி.
ஏ தப்பு கொண்டு வந்துருச்சுடா அந்த புள்ள.
காமிடா.
இந்தாடா.
இல்ல அவ்வளவு மீன்.
தண்ணி அங்க போட்டு.
மீன்
பைத்தியம்.
இவன்ட குடுத்தேன்.
தேவையில்லை, எது பண்ணாத நீ.
மீனா பாரு,
கீழ வைடா.
இந்தாடா பண்ணி.
பைத்தியாருலா.
கீழ வைடா.
கீழே வச்சிடண்டா.
உங்க சண்டையில போட்டு மீனை சாவடிக்கிறீங்களடா.
அவ்வளவுதான், இப்படியே வை.
போடா, எல்லா மீனும் வெளியே போக போகுது இப்ப.
வர்றோம் குத்த கப்ப தாங்குறீங்க. இங்க தூக்கி போடு கப்ப.
தூக்கி போடுவேன் உங்களுக்கு.
அப்பா
கரெக்டா போட்டுருக்காடா. உனக்கு இப்பதான்
ஏய்
மீன்
மீன் இருக்கும் தண்ணியில விட்டுருவேன்.
மீன் இருக்குடா.
ஏ புறா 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 புறா.
போ போ, எல்லா மீனையும் விடு. இங்க வா, காட்டு காட்டு.
எப்படிடா விடுறது?
இதை காட்டு, இதை காட்டு.
பிஸ்மில்லா பிஸ்மில்லா. கையால அப்படி விட்டு விடுறா டே, எல்லாத்தையும் கையால விடு.
ஒரு
அள்ளி விடு அப்படியே. மீன் வெளியே போகுதுடா, மீன் வெளியே போறா பைத்தியம்.
இவ்ளோ பெரிய மீன்.
நான் என்னடா பண்ண முடியும்? ஒரு பக்கெட்
விட்டுறாடா டே, ஏ ப்ளீஸ்டா விட்டுறாடா.
அவ்வளவு மீன் நிக்குதுடா உள்ள.
பாம்போட தொல்லை இருக்கும்டா.
டீ டீ மீன்டா.
மீன் கப்பியா கை காமி மீன்.
போச்சுடா, ஒரு மீன் போச்சுடா.
ஒரு மீன் தானடா, என்னடா அவ்வளவு மீன் நிக்குதா?
ஏய் ஐயா, இங்க பெரிய மீன் வச்சிருக்கேன்டா. போயிடுச்சுடா.
அங்க போனா தண்ணி
டேய், அங்க பாரு. என்ன சரி, சும்மா இரு.
மீனை பாரு.
உள்ள நிக்குதா? டேய், உள்ள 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 வேட்டுக்குள்ள
ஏய், அங்கிட்டுலாம் பாருடா யாசின்.
நில்றா, இது வந்து நிக்குது, நான் பிடிச்சிடுறேன்.
விடுற விடு, அவ்வளவுதான்.
எங்கடா?
அப்படியே தூக்கி கவுத்துறா, அப்படியே.
ஏய் வேணாம் வேணான்ட்டேன்.
ஏய், ராடு பெரிய ராடு.
எங்க எங்கடா
தெரியாம மீன் கிடைக்குது.
இந்த முத்தில ராடு பாரு.
மைக்கு தாங்க.
பாருடா கையில எந்த முத்தில ராடு.
எங்கடா
இங்க பாருடா.
இதெல்லாம் சுண்டி வரல.
உள்ள விடு, உள்ள விடு, உள்ள.